எஸ்டர்டே ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு லஞ்சுக்கு வந்திருந்தாங்க. என்னெல்லாம் நான் செய்தேன் அப்படின்ட்டு ஒருக்கா பார்த்துடலாமா? Tomato dates jam, carrot cucumber raita, onion சர்லாஸ்னோ, இது வந்து வினிகர் ஆனியன் அப்படின்னு சொல்லலாம். இது பிரியாணி சம்மந்தி, மாங்காய் ஊறுகாய். பிரியாணி சம்மந்தினா புதினா தேங்காய்லாம் போட்டு அரைக்கிறது. இது வந்து நண்டுக்க காலை வந்து பெப்பர் கிராப் அப்படின்னு பண்ணியிருந்தேன். நண்டுக்க அந்த பாடி எல்லாமே எடுத்து அதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன்னா, இது ஸ்குவிட்டு கனவா ஃப்ரை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணது. இது வந்து பிளாக் ப்ராம்ஃபட் இருக்குல்ல, அதில் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். ப்ரான் ஃப்ரை, பப்படம். இது வந்து மிக்ஸ்டு சீ ஃபுட் பிரியாணி. நான் ஆல்ரெடி அதுக்கு ரெசிபி எல்லாமே நான் போட்டிருக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுது. ஆனால் என்ன, நான் சமைச்சதுனால எனக்கு அவ்வளோவா சாப்பிடறதுக்கு அவ்வளோ பிடிக்காது. நம்மளே செய்து நமக்கு சாப்பிட அவ்வளோவா பிடிக்காது. யாராவது செய்து தந்தால் நமக்கு சாப்பிட பிடிக்கும். இன்றைக்கி வந்து சஞ்சய் நானும் சிஸ்டர் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. வீட்டுக்கு யாரும் வந்தாச்சுன்னா அவங்கள சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறதுனையும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் அது ரொம்ப கரெக்டு. விருந்தோம்பல் வந்து நம்ம தமிழர்களுடைய பண்பாடு. வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு சாப்பாடெலாம் நம்ம கொடுக்கும் போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒன் டே ஃபுல்லாகவே நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.